யாருமே காட்டுல அழுது கொண்டு அண்ணா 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 என்று சொல்லி கூக்குரலை இட்டுக்கொண்டு இந்த ஒரு பொண்ணு மட்டும் சின்னஞ்சிறு வயசுல அண்ணனை தேடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாம். சரி. ஆமாம்.
வருகின்ற வேளையில என் தங்கம் வருவதா ஒத்தனைக்கு அங்கே நல்ல தண்ணி தாவம் மதி அது நான் உணர்ந்து போகிறது, பச்சை தண்ணி தாவம் அது பல்காஞ்சி.
ஆ ஏ அடடா. ஆமா போகிறதே.
நல்ல தண்ணி தாவம் நான் உணர்ந்து போகின்றது, பச்சை தண்ணி தாவம் பல்காஞ்சி போகின்றது.
ஆமாம்
இதை பார்த்தால் மாயக்கண்ணன் பொன்னர் சங்கரை போய் எழுப்புறதுக்குள்ள இந்த பொண்ணு மாண்டு வந்து விடார் போல தெரிகிறது என்று சொல்லி ஒரு மலையுடைய உச்சியிலிருந்து நவப்பழம் கங்காவுருவி அழுது அந்த இடத்துல கூக்குரல் கேட்டு தண்ணி வந்தங்காட்டித்தான் அந்த இடத்துக்கு பேரு கூகண்டாம்பள்ளம்.
போகின்றது. மாண்டு மடிந்து விடுவாளாக தெரியுது. ஆமா உண்மைதான்.
இன்னைக்கும் வீரவலை போனவன் அங்கிருந்து தான் நம்ம தீர்த்தம் எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாங்க,
பல நூறு வருஷமா தங்காவுருவி அழுது தண்ணி வந்த தண்ணி இன்னைக்குமே அந்த தண்ணி வத்தாத பொய்கையா இருக்கின்றது.
சத்தியமான உண்மை.
இன்னைக்குமே ஒரு நாள் ஒரு பொழுதும் கூட என்ன வெயில் அடிச்சாலும் சரி, என்ன மழை பொழிந்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஊற்று நீரானது தங்கா எழுது வந்த ஊற்று கொஞ்சம் கூட வத்தானது கிடையாது.
ஆ ஊறிக்கொண்டே இருக்கிறது. ஆமா சரி.
அந்த ஊற்று தீர் நீரை எடுத்துக்கொண்டு இறைவனை வேண்டுகின்ற மண்பானை உருவானது. அந்த மண்பானையில தண்ணீரை பிடித்துக் கொண்டு வெயில்ல செல்லுகின்ற வேளையில் இந்த பானை தண்ணி ஆவியாகிவிட்டால் என்ன செய்வது என்று சொல்லி வேப்பந்தலைகளை பிடிங்கி உள்ளே போட்டுக்கொண்டு எங்க அண்ணம்பாடு அழைத்து எங்க அரங்கிலையும் தேடி வாராள் அரங்கிலையா.
ஆமா. ஆமா. அடடா தேடிவாரா.
என்னங்க இந்த கரகம் எடுத்தவங்க கொஞ்சம் மேடைக்கு முன்னாடி வாங்க. தீர்த்த கரகம் எடுத்தவங்க மேடைக்கு முன்னாடி வாங்க பார்க்கலாம்.
கொஞ்சம் எந்திரிங்க. என்னங்க சுத்தி வர்றதுக்கு வழி விட்டு உட்காந்துக்குங்க. கொஞ்சம் தங்கால் வந்து இந்த இடத்துல சுத்தி வர்றாங்க.
கீழே வா தம்பி, ரெண்டு பேரும்.
தீர்த்தமெல்லாம் அப்புறம் போடுவோங்கம்மா, இருங்க, அப்படியே குறை வைங்க, குறை வைங்க.
அப்படி எங்கத்தான் அடடா
என் புறவி அண்ணா, நீ எங்கேன்னு போய் நான் தேடுவேன் என்று சொல்லி,
அண்ணா
அண்ணா நான் இங்க எங்கே இன்னும் தேடுவானா அண்ணா தேடுவானா அண்ணா இவ்வானத்தும் சோலையிலே சோலையிலே
அடடா தேடுவனோ அடடடடா அண்ணா
தீர்த்தம் போடாதான் படுகளம் எந்திரிக்கும்.
அண்ணா அண்ணா எங்க இன்னும் தேடுவனோ
அண்ணா அண்ணா
அண்ணா தேடுவனோ
என்பூரப்பே
எம்புரவி அண்ணர்களே அண்ணர்களே.
அண்ணா
அடடா
ஐயோ அண்ணா காணோ கிடைக்கலையே அண்ணா கிடைக்கலையே,
கிடக்கிளியே அடடடடா
என்னுடைய கண்ணு கிஞ்சி கிளியே சிக்கிலியே
எந்தனுக்கு காண கிடைக்கிளியே
என் போறப்பே
கிடைக்கிளியே
அண்ணா அண்ணா
கண்ணுக்கு சிக்கிலியே சிக்கிலியே.
என் உறவி அண்ணா எனக்கு இந்த வாதாலே ஒரு கூந்தல் அண்ணா ஒரு கூந்தல் இந்த பக்குப்பட்டு நிக்கிறானே நிக்கிறானே
ஒரு கூந்தல் அடடடடா வாதாலே ஒரு கூந்தல்
அண்ணா அண்ணா
ஒரு கூந்தல்
என் போறப்பே
எந்தனுக்கு வாக்கப்பட்டு நிற்கிறதே நிற்கிறதே.
அண்ணா நஞ்செடியாலே ஒரு கூந்தல் அண்ணா ஒரு கூந்தல் நானும் சிக்குப்பட்டு நிக்கிறானே நிக்கிறானே
ஒரு கூந்தல் அண்ணா அண்ணா சரியாலே ஒரு கூந்தல்
என் போறப்பே
அண்ணா ஒரு கூந்தல்
அண்ணா அண்ணா
சிக்கப்பட்டு நிற்கிறதே நிற்கிறதே.
என் புறவி அண்ணா நீங்க பொன்னிவள நாட்டு புகழ்பெரியா சீமையில என்னை எப்படி எப்படி வளர்த்துனீங்க அண்ணா. நானோ வெயிலுக்கு போகாமல் ஏற்ற முகம் பார்க்காமல் நான் ஒரு ஆணலுக்கு போகாம கடுத்த முகம் பார்க்காம இருந்தனே அண்ணா. இன்னைக்கு நீங்க மாண்டு மடியங்காட்டிக்கு என் புறவி அண்ணா நான் இந்த வெயிலிலே போகாச்சு அண்ணா போகாச்சு, நானும் ஏற்ற முகம் காணாச்சு காணாச்சு
ஆஹா போகாச்சே அண்ணா அண்ணா வெய்யலிலே போகாச்சே அண்ணா போகாச்சே
என் போறப்பே அண்ணா அண்ணா
கேட்ட முகம் காணாச்சே அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா காணலிலே போகாச்சு ஐயோ போகாச்சு, நான் கருத்த முகம் பார்க்காச்சு பார்க்காச்சு
போகாச்சே அண்ணா அண்ணா அண்ணா
ஐயோ
அண்ணா அண்ணா காணலுக்கு போச்சு, நான் போச்சு,
என் பூரப்பே அண்ணா அண்ணா
கவித்த மோகம் காணாச்சி எம்பூரவி.
அண்ணா, நீங்க வீரமலை காட்டுக்கு இந்த வழியா போன இந்த தண்டிகை போனதடம்
ஆமா
போனதடோ
அண்ணா போனதடோ இங்க தாரே மறையிலேயே மறையிலேயே
அடடடடா. ஐயோ தண்டிகையே போனதடோ
என் போறப்பே
அண்ணா போனதடோ.
அண்ணா அண்ணா
ஐயோ தடமும் மறையிலையே மறையிலையே.
அண்ணா பல்லாக்கு போனதடம்
ஐயோ போனதடோ
அண்ணா போனதடோ
அண்ணா எம்பூரவியே.
இந்த பாலே மறையிலேயே மறையிலேயே
அந்த பல்லாக்கு போனதடோ அண்ணா போனதடோ.
அண்ணா அண்ணா என் போரவி
இந்த பாதம் மறையிலையே மறையிலையே.
என் புரவி அண்ணா, இப்படி நீங்க வெங்கச்சாங்கல் மேட்டுக்கு வந்து மாண்டம் அடிச்சிட்டீங்களே அண்ணா.
அட அண்ணா
என் புரவி அண்ணா, நீங்க இந்த காணவாட வெள்ளட்டுன்னு ஐயோ வெள்ளட்டுன்னு நானு அரிசி போதி கட்டி விட்டேன்.
வெள்ளத்தினே அடடடடா அடடா
ஐயோ அண்ணா, நாம இந்த கூதர பாட வெள்ளட்டுன்னு
அடடா.
நான் ஒரு கொள்ளு போதி கட்டி விட்டேன், கொள்ளு போதி கட்டி விட்டேன்.
ஐயோ குதிரை வாட வெள்ளட்டினே.
ஐயோ அண்ணா
ஐயோ உங்களுக்கு கொள்ளு போரி கட்டி விட்டேன், உங்களுக்கு கொள்ளு போரி கட்டி விட்டேன்
அண்ணா, இந்த கூதர வாட வெள்ளியே வீரமலை காட்டுல ஐயோ வளச்சு தங்கம் வளச்சு
அண்ணா.
ஆமா வாழ வாழச்சி, ஆமா வாழ வாழச்சி.
அண்ணா நானும் தங்க வாழ தொட்டில் கட்டி, தங்க வாழ தொட்டில் கட்டி.
அண்ணா இந்த தங்க வாழ தொட்டிலே, தங்க வாழ தொட்டிலே
அண்ணா என் போராவி என்ன என்னை வளர்த்தும் என் சாமி
அண்ணா அண்ணா சங்கர் அண்ணன் சாஞ்சி இருந்தா, சங்கர் அண்ணன் சாஞ்சி இருந்தா.
ஆமா ஆமா சாஞ்சிருந்தா என் புறவி சாஞ்சிருந்தா.
எந்தனக்கு தங்க விளக்கேறி அண்ணா அண்ணா தனிக்காந்தம்பக்கேறி காந்தம்பக்கிரியா.
ஐயோ அண்ணானு தங்கோலை டெரி, தங்கோலை டெரி.
ஆமா விளக்கேறி, ஆமா விளக்கேறி.
அண்ணா, இந்த தனிக்காந்தம்பக்கேரி. ஈனு போய் உங்களை தொழாவுவே அண்ணா. நீங்க இப்படி வெங்கச்சாங்கல்லு மேட்டுல வந்து மாட்டிட்டீங்களே அண்ணா.
அடடா.
பஞ்சனை மெத்தையில படுத்தா கூட மேடு காலெல்லாம் வலிக்குதுமீங்களே அண்ணா.
ஆம்.
சப்பரமஞ்சி கட்டல படுத்துட்டு தங்கமே, எனக்கு வந்து பக்கிருந்து ஏதாவது பேசு தங்கமேன்னு கூப்பிடுவீங்களே.
ஆம். ஆம்.
இன்னைக்கு நான் பேச்சுக்கு பேச்சே இழந்தே.
அடடா.
ஐயோ அண்ணா. பெரிய